கேஜிஎஃப் படத்தின் மூலம் கன்னட சினிமாவை திரும்பியும் விரும்பியும் பார்க்க வைத்த இயக்குனர் பிரசாந்த் நீல் அஜித் நடிப்பில் அடுத்தடுத்து இரு படங்களை இயக்கவுள்ளார். இது குறித்த மாஸ் அப்டேட்டை இந்த தொகுப்பில் காணலாம். கேஜிஎஃப் படத்தின் மூலம் கன்னட சினிமாவின் வசூலை எட்டு திக்கும் எகிர செய்தவர் பிரசாந்த் நீல். Yash என்னும் நாயகனை ஆக்ஷன் ஸ்டாராக நிறுத்தி பட்டி தொட்டி எங்கும் பட்ஜெட்டை தாண்டி பக்கா வசூல் சக்கரவர்த்தியாக தலைநிமிர செய்தவர். இப்போது பிரசாந்த் நீல் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கிறார். அதுவும் அஜித்தை வைத்து இரு படங்களை அடுத்தடுத்து இயக்குகிறார் என்பதுதான் ஹாட் டாபிக். துணிவு படத்திற்கு பிறகு விடாமுயற்சி படம் விரைவில் வெளியாகும் என அஜித் ரசிகர்கள் தவமாய் தவமிருந்தனர். ஆனால் ஷூட்டிங்கிலேயே ஏகப்பட்ட இழுவைகள் தொடர அஜித்தின் தந்தை உடல்நலக்குறைவால் மறைய ஏகப்பட்ட தாமதங்களால் ரசிகர்கள் நொந்து நூடுல்ஸ் ஆனார்கள். வலிமை அப்டேட், துணிவு அப்டேட் என்று எங்கு பார்த்தாலும் பதாகையை காட்டி நீண்ட காத்திருப்பின் சாட்சியாய் இருந்த ரசிகர்கள் அஜித்தின் விடாமுயற்சி படம் ஷூட்டிங் போனாலே போதும் என்று நினைக்க தொடங்கும் அளவுக்கு காலம் கொடூர கோலம் வரைந்தது. சிறு இடைவெளிக்கு பின் ரசிகர்கள் கொஞ்சம் ஆறுதல் அடைவதற்காக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லி பட அறிவிப்பு வந்தது. ஐயையோ, ஆதிக் படத்தில் அஜிதா என்று ரசிகர்கள் அலறவும் தவறவில்லை. மார்க் ஆண்டனி படம் நூறு கோடி ரூபாய் வசூலை குவித்ததால் பரவாயில்லை, பட்டியலில் ஆதிக்கையும் சேர்த்து அஜித் ரசிகர்கள் அரவணைக்கவும் ஆதரிக்கவும் தொடங்கினர். இந்த ஆண்டு தீபாவளி ரிலீஸாக விடாமுயற்சி வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் த்ரிஷா அஜித்தின் மூன்றாவது லுக் படங்கள் இணையத்தில் வைரலாகின. இளமை திரும்புதே என்று அஜித் அழகாய் தெரிவதாகவும் விண்டேஜ் அஜித்காக தீபாவளி வரை காத்திருப்பதில் தவறு இல்லை என்றும் அந்த ஸ்டில் அவ்வளவு ஒர்த் என்றும் ரசிகர்கள் ஆசை ஆசையாய் வரவேற்பு தெரிவித்தனர். குட் பேட் அக்லி படம் பொங்கலுக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அஜித்தின் அறுபத்தி நான்காவது படத்தை சிறுத்தை சிவா இயக்குவார் என கூறப்படுகிறது. அப்போதுதான் அந்த ட்விஸ்ட் நடந்தது. விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் திடீரென அஜித்தை சந்தித்தார் இயக்குனர் பிரசாந்த் நீல். அப்போதுதான் அந்த மேஜிக் நடந்தது. பிரசாந்த் நீல் சொன்ன இரண்டு கதைகளும் அஜித்துக்கு பிடித்து விட்டதால் உடனே ஓகே சொல்லியிருக்கிறார் அஜித். அடுத்து உடனே இணைந்து படம் பண்ணுவோம் என்று அஜித் கிரீன் சிக்னல் காட்ட ஜூனியர் என் டி ஆர், ராம்சரண் படங்களுக்கு முன்னதாகவே அஜித்தை இயக்க தயாராகிவிட்டார் பிரசாந்த் நீல். தமிழ் சினிமாவில் தடம் பதிக்க இதுதான் சரியான நேரம் என்று உணர்ந்து கொண்ட பிரசாந்த் நீல் ஒரு சபதம் எடுத்திருக்கிறாராம். அஜித்தின் படம் நிச்சயம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை குவிக்கும் அளவுக்கு மேக்கிங்கில் மிரட்டப் போகிறாராம். அதற்காகவே கேஜிஎஃப் மூன்றாம் பாகத்தை ஒத்திவைத்து விட்டாராம் பிரசாந்த் நீல்.
அஜித்தை வைத்து பிரசாந்த் நீல் இயக்கும் முதல் படம் கேஜிஎஃப் யூனிவர்ஸுக்குள் அமையாமல் தனிப்படமாக அஜித்துக்கு மாஸ் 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 பக்கா மாஸ் தரும் படமாக அமைய திரைக்கதையை செதுக்கிக் கொண்டிருக்கிறாராம். அதற்கு பிறகே கேஜிஎஃப் யூனிவர்ஸுக்குள் அமையும் ஒரு படத்தை அஜித்தை வைத்து பிரசாந்த் நீல் இயக்க உள்ளாராம். அந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் யாஷும் நடிக்க உள்ளாராம். அதுதான் கேஜிஎஃப் மூன்றாம் படத்தின் லீடாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த இரு படங்களுக்காகவும் அஜித்திடம் மூன்று ஆண்டுகள் கால்ஷீட் கேட்டிருக்கிறாராம் பிரசாந்த் நீல். இது அஜித் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. எல்லா மொழிகளிலும் ஆயிரம் கோடி வசூல் என பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழில் பெரிய ஹிட் படம் வந்தே சில மாதங்கள் ஆகிவிட்டது. டூ பாயிண்ட் ஓ படத்தின் எண்ணூறு கோடி ரூபாய் வசூலை இன்னும் எந்த தமிழ் படமும் முறியடிக்கவில்லை. இந்த குறையை எல்லாம் நிச்சயம் அஜித் பிரசாந்த் நீல் காம்போ போக்கும் என உறுதியாக நம்புகிறார்கள் அஜித் ரசிகர்கள். அதனால் இந்த தகவல் கசிந்த உடனேயே அஜித் ரசிகர்கள் இணையத்தில் மகிழ்ச்சி பட்டாசாக வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.